பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத். ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. சனி பகவான் மூலத்திரிகோண வீடும் அதுதான். இப்போ சனி பகவான் இங்கே தான் இருக்கார். எந்த ஒரு ராசிக்கும் அந்த ராசிநாதன் அங்கே வந்து அமர்ந்தால் கொண்டாட்டம். ஆனால் இந்த மகர ராசி கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் வந்தால் கொண்டாட்டமும் இருக்குது, கொஞ்சம் திண்டாட்டமும் இருக்குது. ஏன் சொன்னால் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிடுது. அது முதல் ரவுண்டாக இருக்கலாம் 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு. 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டாக இருக்கலாம். சரி, மொத்தத்தில் இந்த கிரகங்கள் இந்த வாரம் எப்பேற்பட்ட பலனை வழங்கும்? நல்ல பலனை வழங்குமா இல்லை சுமாரான பலனை வழங்கப் போகிறதா பார்க்கலாம் வாங்க. இப்போது ராசிநாதன் ராசியில் இருக்கிறது சிறப்பு தான். ஏன்னா மறுபடியும் அங்கே வந்து உட்காரதுக்கு 27 வருஷம் ஆகும். அப்போது உங்கள் நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறப் போகிறது. ஏழரை சனியாக இருந்த போதிலும் இது முதல் ரவுண்டு நடக்கிறவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும், படிப்பு மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது. ஆனால் ரெண்டாவது ரவுண்டு அப்படின்னும்போது வாழ்க்கை இதுதான், பாதை இதுதான், பயணம் இதுதான் அப்படின்னு ஒரு செம்மைப்படுத்தி விட்டு போகும், வாழ்க்கையை நல்வழிப்படுத்தி விட்டு போகும். உங்களை பொறுத்தவரையிலையும் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கினை பெறக்கூடிய காலம். இந்த இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. மைனஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அது உங்களை போய் அதில் பாதாளத்தை தள்ளி விட்டுரும். நேரம் நல்லா இருந்தால் அதுவே பெரிய லெவலில் தூக்கி விடும். தூக்கி விட்டால் பிரச்சனை இல்லை. அப்போது குடும்பத்தில் ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா வரும். ஒன்று திருமணம் ஆகலை அப்படின்னா திருமணம் ஆகும், ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா ஆகிடுதா? இல்லை திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு அமைப்பு இருக்குது. இதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, குடும்பத்தில் ஒரு வளர்ச்சி இருக்கும். இந்த ராகு பிரம்மாண்ட நாயகன் இல்லையா? அப்போது உங்களுடைய எண்ணங்கள் பெருசாக இருக்கும், உங்களுடைய எய்ம் பெருசாக இருக்கும். அப்போ நீங்கள் சாதிக்கணும்னு நினைப்பீங்க, பெருசாக சாதிக்க போகிறீங்க, நல்ல சம்பாத்தியம் இருக்கும். குடும்பத்தில் பொருளாதார வரவு பல வகையில் வரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சனி பகவான் மூணாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்கறதால இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். எடுக்கின்ற முயற்சிகள் கொஞ்சம் காலதாமதம் எடுக்கும். மற்றபடி 4ல் குரு இருக்கார். மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் இது. தாய்க்கு இது நாள் வரைக்கும் தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்திருக்கலாம். இப்போது தேக ஆரோக்கிய மேன்மை ஏற்படும். அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாடடையும். 4ஆம் இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். அதே நாலுக்குடையவன் 4ல் ஆட்சி பீடத்தில் இருக்கு, குருவோடு இணைஞ்சிருக்கார் அப்படின்னு சொன்னால் வீடு வாங்க, மனம் வாங்க, தோட்டம் துறவு வாங்க, ஃப்ளாட்டு வாங்க, உங்கள் அபிலாஷை என்னவோ அந்த அபிலாஷை நிறைவேறும் தருணம் வந்தாகிவிட்டது. பிள்ளைகளுடைய உயர்கல்வி, அவங்க என்ன கோர்ஸில் சேர்த்து விடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோர்ஸில் நீங்கள் உங்கள் சக்திக்கு மீறி படிக்க வைக்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4ஆம் இடம் சிறப்புன்னா தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், ஆதாயம், அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். வண்டி வாகனங்கள், ஒரு சுக்கிரன் வீடு இல்லையா, ஒரு சிலர் நீண்ட நாளாக கார் வாங்கணும்னு யோசனை பண்ணுவீங்க. இப்போ அந்த எண்ணங்கள் திட்டங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 7ஆம் இடத்த அதிபதி சூரியன் 4ஆம் இடத்தில் குருவோடு இணைஞ்சு நல்லா தான் இருக்கார். ஆனாலும் 7ஆம் வீட்டை சனி பார்ப்பது கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். நண்பர்கள்கிட்டேயே பிரச்சனைகள், சண்டை சச்சரவு வரும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளும் உங்களுக்கும் பிரச்சனை வரலாம். மற்றபடி எதிரோடு பக்கத்தோடு அக்கம் பக்கம் எல்லா இடத்துலையும் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் எதிர்ப்புகள் கிளம்பும் என்று சொல்லலாம்.
மற்றபடி 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு 8ல் கேது இருந்து நிறைய பிரச்சனையை கொடுத்தார். சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, தேவையில்லாத போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு போயிட்டு வந்தீங்க. இப்போது அதே கேது அங்கே இருந்தாலும் உங்களுக்கு யோகமான பலன்களை தரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்தவரையிலையும் 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 7ஆம் இடம் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகள் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு என்னதான் ஏழரை நடந்தாலும் திருமணத்துக்கான ஒரு யோகமான காலம். திருமணம் கைகூடி வரும். குரு பார்வை பாருங்க, உங்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இது நாள் வரைக்கும் 10ஆம் இடத்துல சனி இருந்து ஏகப்பட்ட டென்ஷன், வேலையில் ஐயோ மாடு மாதிரி உழைச்சிங்க. 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்த்தீங்க. இப்போது சனி பார்க்குறாரு. அதனால குரு பார்வை கோடி நன்மை. அப்போ குரு பார்க்க கோடி நன்மைனா தொழிலில் இது வரைக்கும் நல்ல ரெட்டிப்பு வருமானம்லாம் இல்லை, வருமானமே இல்லை. ஆனால் இப்போ குரு பார்த்ததால் சாதாரணமாக நீங்கள் தொழில் பண்ணாலும் நல்ல லாபத்தை தேடித்தரும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் லாபத்தை தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கண்டிப்பாக பார்க்கலாம். சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். பட்டங்கள், பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் 12ஆம் இடத்தை சனி பார்க்கிறதால செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் மீன ராசிக்கு சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி சந்திராஷ்டமம், சாரி கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் 20ஆம் தேதி சந்திராஷ்டமமாக இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. சந்திராஷ்டம நாளில் கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சுக்க வேண்டாம். சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் பார்த்து பேசுங்க. வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் பார்த்து பேசுனீங்கன்னா ஒரு குறையும் இல்லைங்க. மற்றபடி அற்புதமான காலங்கள் என்று சொன்னால் மிகையாகாது. துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். முருகப்பெருமானை வணங்குங்கள்.